Om Sairam. என் அன்பு குழந்தையை நிராகரித்து விடாதே தங்கமே. நான் ஒரு உண்மையை கூற தவித்துக் கொண்டிருக்கிறேன். கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். உனக்கான பதிவு இது. என் அன்பு தங்கமே, இன்று இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டால் நிச்சயம் உனக்கான மிகப்பெரிய நல்ல விஷயத்தை கொடுக்கப் போகிறேன் தங்கமே. அதனால் இந்த பதிவினை கேட்கும்போது உன் வேண்டுதலை மனதார நினைத்து கொண்டு நீ கேட்டால் அதற்கு தீர்வுகளை சொல்வேன். அதற்கான வழிகளையும் காட்டிக் கொடுப்பேன். என்ன நடக்கப் போகிறது என்று எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கணித்து அப்படியே சொல்லப் போகிறேன் இந்த சாயப்பா. என் தங்கமே, எப்போதும் நிராகரிப்புகள் தான் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். எனவே யார் உன்னை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்படாதே. திருப்திகரமாக வாழ உன்னால் இயன்றால் இய சூழ்நிலையை மாற்றிக்கோ. இல்லைன்னா மனநிலையை ஆக்கப்பூர்வமாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கை தரம் உயரும் போது எல்லோரிடமும் அக்கறை காட்டு. இல்லையேல் சுற்றி உள்ள உறவுகள் விலகிச் சென்று விடுவார்கள். அறிவு ஒன்றுதான் உன்னிடம் இருக்கும் பயத்தை அகற்றும் மிகப்பெரிய மருந்து. அறிவை நீ வளர்த்து கொண்டால் எல்லாவித பயங்களும் ஒழிந்துவிடும். ஏமாற்றமோ வலியை தந்தாலும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டும் என்பது நிச்சயம் தங்கமே. தன்னை போல்தான் பிறரும் என்று நினைப்பவர் ஒருபோதும் மற்றவங்களுக்கு தீங்கு செய்யவே மாட்டான். நீ சிரித்த முகத்தோடு உடனான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டால் பகையில்லாமல் வாழும் வாழ்க்கை உன்னிடமிருந்து மற்றவங்க கற்றுக்கிடுவாங்க. ஒருவரின் வளர்ச்சி எவரையும் மனிதனாக மாற்றுவதில்லை. ஒருவருடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் மனிதனாக மாற்றும். நல்ல சிந்தனையை மனதில் வளர்த்துக்கோ தங்கமே. மனதில் நல்ல எண்ணத்தை வளர்த்துக்கோ. ஒருவரை ஒருவர் அன்பினால் பழகிவிடு. கோபம், வெறுப்பு, கௌரவம், போட்டி என இல்லாமல் ஒவ்வொருவரையும் தட்டி கொடுத்து விட்டு கொடுத்தும் வாழ்ந்து பார். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், மிகச் சந்தோஷமாக இருக்கும், மிகச் சிறப்பாக இருக்கும். முயற்சி செய்துதான் பாரேன். உனக்கு அறிவுரை சொல்பவர்கள் கூட இருப்பதில்லை. அப்படி இருப்பவர்கள் விலகிச் செல்லவும் தயங்குவதில்லை. நீ நன்றாக இருந்தால் மட்டுமே இந்த உலகமும் உறவுகளும் உன்னை நேசிக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோ. சற்று தளர்ந்து போனேனா உன்னை ஏசும். இதுதான் வாழ்க்கை. இனிதான் உனது பயணம் தொடங்கப் போகிறது. மனம் தளராமல் உன் வாழ்க்கை பயணத்தை அழகாக தொடங்கு தங்கமே. எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். உனக்கு வேண்டிய உதவிகள் செய்ய இந்த சாயப்பா நான் ஒருவன் மட்டுமே கடமைப்பட்டிருக்கிறேன். தங்கமே, இந்த மாயை உலகத்தில் நீ காண்பது, கேட்பது, பழகுவது அனைத்தும் மாயைதான். நேரம் கடந்து போனால் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும். நீதான் தன்னம்பிக்கை தைரியத்தோடு வாழ வேண்டும். எவரை பற்றியும் கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி வாழ பழகிக்கோ. தூற்றுபவர்கள் தூற்றட்டும் கண்மணியே. நான் உன்னுடன் இருக்கும் வரை எதற்காகவும் எந்த சூழ்நிலையும் கலங்கக்கூடாது. உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பேன்.
எதை செய்ய நினைத்தாலும் இந்த சாயை நினைத்து மட்டும் செயல்படு. என் செல்வமே, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையில் நீ செய்யும் பாவம் புண்ணியம் மட்டும்தான் உனக்கு மிஞ்சும். உன்னுடன் கடைசி வருவதும் இதுவே. உன்னுடன் கடைசி வரை வருவதும் இதுதான். பெற்றோர்களை நோகடிக்காதே. நாளை உன் பிள்ளையும் உனக்கு அதைத்தான் செய்யும். பணம் பணம் என்று அதன் பின்னால் செல்லாதே, வாழ்க்கை போய்விடும். வாழ்க்கையையும் ரசித்து கொண்டே போ. நேர்மையாக இருப்பவர்களுக்கு சோதனை வருவது தெரிந்ததுதான். அதற்காக நேர்மையை கைவிட்டு விடாதே. அந்த நேர்மையே உன்னை காப்பாற்றும். வாழ்வில் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கோவப்படாதே. சந்தோஷம் குறைவதற்கும் பிரிவினைக்கும் இதுதான் முதல் காரணமாக இருக்கும் தங்கமே. இந்த மாய உலகில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டும்தான். எந்த மாற்றங்களிலும் மாறாத ஒன்று எல்லாம் வல்ல கடவுளின் அன்பும் ஆதரவும் மட்டும் என்பதை நினைவில் வச்சுக்கோ தங்கமே. உனக்காக ஒரு புதிய விடியல் காத்து கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நீ வெகு நாட்களாக எதிர்பார்த்திருந்த அந்த நல்ல விஷயம் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகுது தங்கமே. இனி கவலை என்பது கிடையவே கிடையாது உனக்கு. துன்பங்கள் வந்த போதிலும் துவண்டு போன உனக்கு இனி தைரியத்தோடு எதிர்த்து நின்று அனைவரிடத்திலும் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்று உன் வேலையை முடித்து கொள்ளப் போகின்ற உன்னை அனைவரும் சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன் வலிமை என்ன என்பதை நீ அறியாதது போல அவர்களும் இன்னும் அறியவில்லையே. நீ என் பிள்ளை என்பதை மறந்து உன்னிடம் சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். உன் நிலை அறிந்து அனைத்தையும் உனக்கு சாதகமாக இந்த சாயப்பா மாற்றி விடுவேன். நீ ஏமாளித்தனமாக அனைவரிடம் ஏமாளியாக இருந்தது போதும் கண்மணியே. இனி நீ புத்திசாலியாக மாற இருக்கிறாய். உன் அறிவுத்திறன் பல மடங்காக பெருகப் போகுது. வளர்ச்சி என்பது இனி உனக்கு அதீதமாக இருக்கும். மற்றவர்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து உன் நாட்களை நீ வீணடித்து விட்டாய். அன்பை அதிகமாக காட்டியதால் அதிகமான ஏமாற்றத்தையும் சந்தித்து விட்டாய். உன்னை எப்போதும் குறை சொல்லிக்கொண்டே இருப்பவர்களுக்கு நீ மிகப்பெரிய உதவிகளைத்தான் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தாய். நன்றி மறந்தவர்கள் முன் முன்னால் பின்னால் என பல இடங்களிலும் எல்லா இடங்களிலும் சுற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை பார்க்கும்போதுதான் உன் மனமானது பொறுப்பதில்லை. உண்மைதானே தங்கமே? இல்லாத ஒன்றுக்கு ஏங்கி இருந்த சந்தோஷத்தை அனுபவிக்க தயங்குகிறாய் என் தங்கமே. நல்லது எது கெட்டது எது என அறிந்திருந்தும் உன் மனமானது சில சமயங்களில் நல்லதை ஏற்க மறுத்து விடுகிறது. ஆராய்ந்து பார்த்தால் உனக்கு தேவையான அனைத்துமே உன்னிடம் அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இல்லாததை நினைத்து ஏங்கிக் கொண்டு இருப்பதால் உன் வாழ்க்கை சுகம் இல்லாமலும் நிம்மதி இல்லாமலும் இருக்குது. நீ கிடைப்பதை வைத்து மகிழ்வோடு இருக்க பழகிக் கொண்டாலே போதும், அனைத்தும் உனக்கு இன்பமாக மாறிவிடும். இது கிடைக்கவில்லையே, இது நடக்கவில்லையே, இது தாமதமாகிறதே, இது தள்ளிக்கொண்டே போகிறதே என்று சில விஷயங்களை நீ விடியாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு தேவையான நேரத்தில் சரியான நேரத்தில் அது உன் கரங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். தங்கமே, வாழ்க்கையில் விரும்பியது கிடைக்கலன்னா ஒரு மூலையில் நீ முடங்கி போய் உட்காராதே.
இது எப்போது உனக்கு கிடைக்கும் என்று தெரிகின்றதோ அதன் மீது நாட்டத்தை செலுத்து. எது உனக்கு கிடைக்கும் என்று தெரிகின்றதோ அதன் அதன் மீது மட்டும் நாட்டத்தை செலுத்து. எப்படி வாழ வேண்டும் என்பதை அறிந்து உணர்ந்து மகிழ்ச்சியாக வாழ எதெல்லாம் உனக்கு கிடைக்கின்றதோ அதை வைத்து சந்தோஷமாக இருந்துக்கோ. வாழ்க்கையில் வெற்றி பெறத்தான் எல்லோரும் விரும்புவார்கள். விருப்பம் இருந்தால் மட்டும் வெற்றி கிடைத்து விடாது. நம்பிக்கை, பொறுமை, தன்னடக்கம், ஊக்கம், சுறுசுறுப்பு, விடாமுயற்சி போன்ற எல்லா விஷயங்களும் ஒட்டு மொத்தமாக சேரும் போதுதான் ஒரு விஷயத்தில் வெற்றி என்பது உறுதியாக பெற முடியும் தங்கமே. எதிலும் வெற்றி பெற நினைத்ததை நினைத்தபடி நிறைவேற்றிக் கொள்ள உனக்கு எல்லா தகுதியும் அதிகமாகவே இருக்கிறது. பயம் வேண்டாம். இந்த சாயி உனக்கான வழியை காண்பித்து சந்தோஷப்படுத்துவேன். என் வாழ்வில் இனி எல்லா வளங்களும் ஒரு சேர குவியும் தங்கமே. இனி பார், உன் கவலைகள் கலைந்து போகப் போகிறது. இன்பம் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிரம்பி வழியப் போகிறது. இன்றைய பொழுதிலிருந்தே உனக்கு மகிழ்ச்சி தரும் விடியலாக இருக்கப் போகிறது பார். உனக்கு அருமையான விடியல் தங்கமே. எதுக்கும் எதுவும் நடக்கவில்லை என்று மட்டும் புலம்பி விடாதே. நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லது நடக்கப் போகிறது. இதை முழுமையாக கேட்டுட்டு எனது நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள். அடுத்து வரும் நாட்கள் முதல் மனதில் நினைத்திருந்த காரியங்கள், நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காத்திரியங்கள் காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக கைகூடி வரப்போகிறது தங்கமே. இரண்டு நிமிடம் மட்டும் நீ இப்போது அமைதியாக உட்கார்ந்து கொள். நான் கூறும் வார்த்தைகளை கண்களை மூடிக்கொண்டு கவனமாக கேளு. திரும்பவும் கேளு. உனக்கு தேவையானதை நான் செய்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.